எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நான் சந்தித்த சாட்சிகள் இதை அநேகருக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா அன்றைய நாளில் நான் சந்தித்த போது உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு முன்பாக 1941 valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, பகிருங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நான் பதிவிடும் ஒவ்வொரு பதிவிலும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நான் சந்தித்த சாட்சிகள். கடந்த 5/9/2024 அன்று என்னுடைய அக்கா மகளுக்கு ஒரு வீட்டு மனை வாங்குவதற்காக அந்த பத்திர அலுவலகத்துக்கு கிரயம் செய்பவர், கிரயம் வாங்குவர், அந்த பத்திரம் டைப் பண்ணணும். அதற்கு நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஆதார் கார்டெலாம் கொடுக்கணும். அப்போ ஆதார் கார்டெலாம் நாங்கள் வந்து சரியாக எடுத்துகிட்டு போயிருந்தோம். 2 சாட்சிகள் வேண்டும். கிரயம் செய்பவருக்கு ஒரு சாட்சி, கிரயம் வாங்குவோருக்கு ஒரு சாட்சி. அப்படி இருக்கும்போது இந்த சாட்சிகளிடத்தான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சாட்சிகள் நமக்கு நிச்சயமாக நம்பிக்கை உரியவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்றால் அன்றைய சூழ்நிலையில் நடந்த சம்பவத்தினால் நான் உங்களிடத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு கிரயம் செய்பவருக்கு ஒரு சாட்சி, கிரயம் வாங்குவதற்கு 2 சாட்சிகள். ஆதார் கார்டெலாம் கொடுத்துட்டாங்க. ஆதார் கார்டெலாம் கொடுத்துட்டு அந்த 4ஆம் தேதியே அந்த பத்திர ஃபார்மட்டு அடித்து இதில் எதுவும் பிழை எது இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலான்னு கொடுக்குறாங்க. அன்றைய தினத்தில் நான் போயிட்டு அந்த பத்திரத்தில் எழுதின ஒவ்வொரு வாசங்களும் பார்த்துட்ருக்கோம். சாட்சிகள் வந்து கீழே வந்துருச்சு. சாட்சிகள் பெயரும் அடிக்கப்பட்டது. சாட்சிகளுடைய ஆதார் நம்பர், சாட்சிகளுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்கப்பட்டது. அப்போ 2 சாட்சிகள் இடத்திலும் அன்ற 4ஆம் தேதி நான் போய் நேரில் நாளைக்கு பத்திரப்பதிவு இருக்குது வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். அவர்கள் 2 பேருமே நம்பிக்கைக்குரியவர்கள், நம்பிக்கையற்றவர்களில் நம்பிக்கை உரியவர்கள். இங்கே என்ன நடந்ததுண்டா, இருவருமே வாரேன் என்று சொல்லி உறுதி கொடுத்து விட்டார்கள், வாக்கு கொடுத்து விட்டார்கள். சரி என்று நம்பணும். அப்பொழுது அந்த 4ஆம் தேதி ஒரு நபரிடம் நான் போய் கேட்கும்போது, மாப்பிள்ளை ஃபங்க்ஷன் இருக்குது, நான் காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்துடுவேன், வந்துட்டு பத்திர ஆஃபீஸ்க்கு நீ எப்போ கூப்பிட்றியோ நம்ம 10 மணிக்கோ 11 மணிக்கோ போகலாம் அப்படின்ட்டு உறுதி சொல்லிவிட்டார். சரி மாமா நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரிடத்தில் சொல்லிவிட்டேன். அவர் என்ன ஆதார் கார்டெலாம் என்னிடத்தான் இருந்தது, கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன இங்கே நடந்ததுன்னா, 11 மணி, 10 மணி ஆயிடுச்சு, 11 மணி அங்கே போயிட்டு இப்போ எல்லாம் லேண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டு மனை என்றால் அந்த காலி மனையில் கிரகம் வாங்குபவர் நின்று ஜிபிஎஸ் கேமராவில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணும். வீடாக இருந்தால் அந்த வீட்டு முன்னாடி நின்று, அப்போ எந்த இடத்தை நாம் பத்திரப்பதிவு செய்கிறோமோ அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்து தான் பதிவு செய்யணும். அப்போ இந்த காரியங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது சரி 11 மணிக்கு கூப்பிடலான்ட்டு அந்த மாமாவுக்கு நான் என்னுடைய உறவினர்கள் அதில் ஒரு நபர் அண்ணன் வேணும், ஒரு நபர் எனக்கு மாமா வேணும். அந்த மாமாவுக்கு நான் ஃபோன் பண்ணும்போது பிஸி என்று ஃபோன் வந்தது. சரி எங்கே பேசி கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லி திருப்பியும் நான் முயற்சிக்கிறேன். முயற்சித்த போது ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. மாமா சைன் பண்ணும், விட்னஸ் கேட்குறாங்கன்னு. அப்போ உடனடியாக அவர் என்ன சொல்கிறாரு, எத்தனை மணிக்கு வரணும் மாப்பிள்ள, நான் வந்துடுவேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த டைப் பண்ண எல்லாமே பத்திரத்தில் டைப் ஆகுது. அதுக்கு முன்னாடி நமக்கு ஓரலில் அடித்து குடிச்சிருந்தாங்க, காமிக்கிறதுக்கு ஒயிட் ஷீட்டில் எடுத்து பார்த்தோம். அப்போ பத்திரத்தில் பதிவாகுது. அப்போ பத்திரத்தில் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒவ்வொரு முத்திரைத்தாள் பத்திரம் அது நம்ம காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோம், 5000 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய் அப்படின்னா. அப்போ அதுலேயும் அவங்களுடைய பெயர், அவங்களுடைய ஆதார் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே டைப் ஆகுது. அப்போ நேரம் ஆகும்போது திருப்பியும் அந்த மாமா அவர்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப். என்ன செய்வதென்று புரியவில்லை. நாங்கள் எல்லாருமே பத்திர ஆஃபீஸில் இருக்கிறோம். எங்கள் அக்கா பொண்ணு, கிரயம் செய்பவர், கிரயம் வாங்குபவர், சாட்சி, நான் எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் இந்த விட்னஸ் சாட்சியாளர் ஒரு ஆள் இருக்கோம், இன்னொரு ஆள் வரல. அப்போ அவர் இருக்கிறது செம்பட்டியில் இருக்கிறார், நாங்கள் இருக்கிறது ஐயம்பாளையம். என்ன பண்ணணும்னு தெரியலை. அப்போ உடனடியாக தகவல் அவர் எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே அங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிலர்களை வைத்து அவரை காண்டாக்ட் பண்ணோம். அவர் ஃபோன் அட்டன் பண்ணல. ஆனால் அவர் இருந்த இடத்துலேருந்து எங்களுக்கு ஒரு சொன்னாங்க, அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, போயிட்டு 12 மணிக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாச்சு.
ஏன்னா அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். ஏண்டா நேற்று அவர் அந்த 4ஆம் தேதி அவர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்ப அங்கே சார்ஜர் போட்டாரா இல்லையான்னு தெரியாது. அவருடைய சுச்சுவேஷன். ஏன்னா எனக்கு வாரேன்ட்டு வாக்கு கொடுத்துட்டார் 11 மணிக்கு. ஆனால் சுவிட்ச் ஆஃப் இருந்துச்சு. அப்போ கான்டாக்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அப்போ ஒரு மணி நேரத்தில் வந்துடுவாங்க ஃபங்க்ஷன் முடிச்சு அப்படின்னு நம்மளும் நம்பிக்கையோடு ஒரு மணி நேரம் காத்திருந்தோம். 12 மணி ஆகிவிட்டது. அவரை தொடர்பு கொள்ளவில்லை. இப்பொழுது பத்திர அலுவலகத்தில் பதிகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க போலான்ட்டு ஆவண எழுத்தாளர் கூப்பிடுகிறார். மனதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு அந்த இடத்துல. என்னடா ஒரு சாட்சி வராமல் விட்டுட்டாரே, அவருடைய சூழ்நிலை என்ன அப்படின்ட்டு பல நினைவுகள் தோன்றுது. வேணுமென்று வராமல் விட்டுட்டாரா, இல்லை நம்மளை விட முக்கியமான டியூட்டி இருக்குன்ட்டு யாரும் அவருக்கு சொல்லியிருக்காங்களா? ஏன்டா நேற்று 4ஆம் தேதி ஃபுல்லாக நைட்டு நான் வந்துடுவேன் மாப்பிள்ள அப்படின்னு சொன்னவர் இப்போ 5ஆம் தேதி இன்னைக்கு வரல, ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஏன் இவருக்கு என்னாச்சு ஏதாச்சு, இல்லை உடம்பு நல்ல சரியில்லையா, இல்லை ஏதோ ஒரு இன்சிடெண்ட் எதுவும் நடந்திருக்குமா? பல வகையில் அவரை குறித்து நான் நினைவு கூறுகிறேன். என்னடா இப்படிலாம் இருக்கே, என்ன இப்போ பத்திரம் பதியணும், என்ன பண்ணுறது? கையும் ஓடலை காலும் ஓடலை, ஒரு சைடு வேதனையாகவும் இருக்குது சோதனையாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது? இப்போ இன்னொரு ஆள் வேணுமே, விட்னஸ் வரணுமே. ஏண்டா இங்கே கிரயம் வாங்குபவர் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, கிரயம் செய்பவர் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி பத்திரம் பதியலாட்டி என்ன நடக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எல்லாருமே டோட்டல் வேஸ்ட். அந்த அன்னைக்கு அந்த டேவே போயிடும். நம்ம மன உளைச்சலுக்கு அதிகமாகி விடுவோம். அப்போ உடனடியாக பத்திர ஆவண எழுத்தாளர்கிட்ட போயிட்டு, சார் போன நபர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, என்ன அங்கே நடந்ததுன்ட்டு எனக்கு தெரியாது, அதனால் தயவுசெய்து கொஞ்சம் விட்னஸை மாற்றுங்கன்னு சொன்ன உடனே அவர் திருப்பி ஒரு மணி நேரம் எக்ஸ்கியூஸ் கேட்டு திருப்பி பத்திரம் பிரிண்ட் ஆகுது. வேறு ஆதார் கார்டு, வேறு ஃபோன் நம்பர், இதெல்லாம் மட்டும். அப்புறம் அதற்கு பின்பாக போய் பத்திர அலுவலகத்தில் போய் நாங்கள் அதை போய் பதிவு பண்ணிட்டு வந்தோம். இதில் நம்ம கற்றுக்கிறது என்னவென்று சொன்னால், தயவு செய்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மட்டுமல்ல, பத்திரப்பதிவத்தில் வந்து இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், ட்ரஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணலாம், எல்லாமே எல்லா காரியங்களும். சாட்சிகள் என்று யார் அழைத்து சென்றாலும் அவங்களிடத்தில் உண்மையை வாராங்களா வல்லையா அவங்களுடைய கேள்வியை நீங்கள் கேட்டுங்க. உறுதியாக வந்துருவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு போகிறது நல்லது. அவர்களை நீங்கள் போகும்போது கையோடு அழைத்து சென்று கொண்டு போவது நல்லது. இல்லை என்றால் அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு ஆள் இல்லாமல் தவிக்க வேண்டியது இருக்கும். ஏண்டா சென்னையிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க, மதுரையிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க. நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு ஐயம்பாளையத்தில், ஆத்தூர் தாலுகாவில் ஐயம்பாளையம் என்ற வில்லேஜ் பேரூராட்சியில். அப்போ இவ்வளவும் அங்கே ஜாம் பண்ணி அப்போ இவங்களுக்கு அடுத்த வேலையுண்டு ஒன்று இருக்கும் இல்லையா? இன்றைக்கி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நாளைக்கு ஊருக்கு போகலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு. அப்போ அன்னைக்கு அந்த வேலை நடக்கலாட்டி எப்படி இருக்கும்? அப்போ இன்னொரு ஆளுக்கு நமக்கு நம்பிக்கை துறவு செய்ய வேண்டும். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரோம்னு இருப்போம், நம்மளே நாளைக்கு ஒரு சாட்சிக்கு போக வேண்டியது இருக்கும். அப்போ அவருடைய வேலையை நம்ம கெடுத்தது போல ஆயிரும். அதனால் தயவு செய்து நீங்கள் சாட்சிகளை கூட்டு போவீர்களானால் அவர்களிடத்தில் உறுதியை பெற்றுக்கொண்டு நீங்கள் அலுவலகத்துக்கு செல்லும்போது காலையில் கையோட அலுவலகத்துக்கு கூட்டு போங்க. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து வரேன்னு சொன்னால் நீங்கள் தயவுசெய்து அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி வாரே வரலன்ட்டு சொல்லிடுங்க. வாரேன்னு சொல்லிட்டு வராமல் விட்டுறாதீங்க, அது மனசுக்கு ரொம்ப வேதனை ஆயிரும் அந்த இடத்துல. ஏன்டா காலம், டைம் is valuable life. அப்போ அந்த டைம் போயிடுச்சுன்னா திருப்பி அதை திருப்பி நான் பத்திரத்தை திருப்பி நான் பண்ணது போல் உடனடியாக பத்திரத்தை திருப்பி ரீவேல்யூஷன் பண்ணி திருப்பி அதை டைப் பண்ணி அதுக்கு டைம் எடுத்துகிட்டு அந்த நேரத்தில் கரண்ட் இருந்ததுனால போச்சு. கரண்ட் இல்லாட்டி இப்படிலாம் யோசிக்கணும். கரண்ட் இருந்ததுனால போச்சு, கரண்ட் இல்லாமல் போயிடுச்சுன்னா ஒரு பவர் கட் ஆகி போச்சு. அப்போ அன்றைய நாள் ஜாம் ஆயிடுச்சா? அப்போ நாளைக்கு நம்ம போக வேண்டிய இடங்கள் நமக்காக காத்திருக்கிற நபர்கள்ட்ட நம்ம சரியாக போக முடியாது. அதனால் நீங்கள் பத்திர அலுவலகத்துக்கு எங்கே சென்றாலும் சரி சாட்சிகளை தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், அவர்களை கையோடு அழைத்து செல்லுங்கள். ஏன்னா நான் அன்றைய சூழ்நிலைப்பட்ட அந்த மனவேதனைக்கு என்னால் சொல்ல முடியலை. எப்படா அவர் வராமல் விட்டுட்டார், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரே, அந்த அந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியும். அதனால் நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் சாட்சிகளை அழைத்து செல்வீர்களானால் சரியான நபர்களை அழைத்து செல்லுங்கள். அது உங்களுக்கு சரியான பாதையில் நடத்தும். மீண்டும் நல்ல ஒரு பதிவுகளுடன் வாழ்க வளமுடன்.